Hallelujah, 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 hallelujah. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, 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 ஸ்தோத்திரம் ஆண்டவரே. பரிசுத்தர், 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 பூவுலகின் தேவனாகிய ஆண்டவர். வானமும் பூமியும் உமது மகிமையால் நிறைந்திருக்கிறது. அப்பா, உன்னதங்களிலே உங்களுக்கு ஓசானா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்பா பிதாவே, இந்த நல்ல வேளைக்காய் உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. தேவரீர் இந்த காலை வேளையிலும் எங்களை எழுப்பி உம்முடைய திருப்பிரசன்னத்திலே அமர பண்ணி உம்முடைய திருநாமத்தை உணரும்படியாய் உயர்த்தும்படியாய் பண்ணியிருக்கிற இந்த மேலான கிருபைக்காய் உமக்கு நன்றி சொல்லுகிறோம். காலை தோறும் புதியதாயிருக்கிற உம்முடைய கிருபைகள் எங்களை புதியதாக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. பரிசுத்தம் உள்ளவனே தேவனை தரிசிக்கிறான் என்று சொன்னதினாலே ஆண்டவர், இந்த காலை வேளையிலும் ஆண்டவர் உம்மை தரிசிக்கும்படியாய் நீர் எங்களை பரிசுத்தப்படுத்தும்படியாய் ஜெபிக்கிறோம். அக்கினி துறடுகளினாலே பரிசுத்தப்படுத்துகிறதற்காய் நன்றி. உம்முடைய பரிசுத்த இரத்தத்தினாலே எங்களை கழுவி பரிசுத்தப்படுத்துகிறதினாலே நன்றி ஆண்டவரே. அப்பா, நாங்கள் பரிசுத்தப்பட்டவர்களாய் உம்முடைய மேலான பிரசன்னத்தை உணர கிருப பண்ணுங்க ஆண்டவரே. சீனாய் மலையின் பிரசன்னம், தாபோர் மலையின் பிரசன்னம், ஒரேபு மலையின் பிரசன்னம், மேல் வீட்டு அறையின் பிரசன்னம், சாலமோன் ராஜா கட்டின தேவாலயத்தின் மீது இறங்கி இருந்த பிரசன்னம், பெத்தேலிலே காணப்பட்ட பிரசன்னம், செங்கடலை பிளந்த பிரசன்னம், யோர்தானை நிறுத்தின பிரசன்னம், அக்கினி தூணாய் இருந்த பிரசன்னம், மேக ஸ்தம்பமாய் காணப்பட்ட பிரசன்னம், உடன்படிக்கை பேழைக்குள்ளாய் உண்டாயிருந்த பிரசன்னம், மகா பரிசுத்த கூடாரத்திற்குள்ளே காணப்பட்ட பிரசன்னம் ஆண்டவரே. அப்பா, இந்த நல்ல வேளையிலும் எங்களை நிறைக்கிறதற்காய் உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அதனாலே நாங்கள் உணர்ந்து செபிக்க, உற்சாகமாய் செபிக்க, ஊக்கமாய் செபிக்க தேவரீர் எங்களுக்கு கிருபை பண்ணுகிறதற்காய் நன்றி ஆண்டவரே. நீர் எங்களை முற்றிலுமாய் பொறுப்பெடுத்துக் கொள்ளுகிறதினாலே நன்றி ஆண்டவரே. இந்த நல்ல வேளையிலும் நீர் எங்களுக்கு செய்திருக்கிற எல்லா நன்மைகளை குறித்தும் நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. உண்ண நல்ல உணவு தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. உடைக்கு நல்ல உடை தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. தங்க நல்ல உறைவிடம் தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. வாழ்க்கையிலே உற்சாகத்தை தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே.
சரீரத்திலே பலனை தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. புத்தியில தெளிவை தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. வேலையில மேன்மையை தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. உம்முடைய உன்னதமான பிரசன்னம் ஆண்டவரே எங்களை ஒவ்வொரு பொழுதும் மூடிக்கொள்ளுகிறதினாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. உன்னதத்தின் ஆவியார் எங்களை மூடி ஆண்டவரே வாழ்க்கையிலே உமக்கு பரிசுத்தமான ஜனங்களை எங்களை மாற்றுகிறதற்காய் நன்றி ஆண்டவரே. அப்பா, சகலத்திற்கு மேலாய் ஆண்டவரே ஜீவனுள்ள தேவனை ஆராதிக்கிறதும் ஆண்டவரே சத்திய மார்க்கத்திலே நடக்கிறதுமான பாக்கியத்தை தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. அப்பா, நீரே எங்களை முற்றிலுமாய் வணைந்து கொள்ளுகிறதினாலே நன்றி. துதி கன மகிமெல்லாம் ஒருவருக்கே செலுத்துகிறோம் அப்பா. வல்ல மீட்பரின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென் ஆண்டவரே. ஓ பரிசுத்த ஆவியே, எங்களுடைய ஆத்துமாவை தேற்றும்படியாய் ஆண்டவரே. எஸ் லார்ட், எஸ் லார்ட், ஆமென் ஆண்டவரே. எங்களுடைய ஆன்மாவின் ஆன்மாவாய் இருக்கிறவரே, எஸ், உம்மை ஆராதனை செய்கிறோம் ஆண்டவரே. எஸ் லார்ட், எங்களை ஒளிரச் செய்து வழிகாட்டும் ஆண்டவரே. புது வலுவூட்டி எங்களை தேற்றும் ஆண்டவரே. எங்களுடைய கடமை என்ன என்று எங்களுக்கு காட்டுகிறதற்காய் நன்றி ஆண்டவரே. அதை கருத்தாய் செய்திடவும் ஆண்டவரே. எஸ் லார்ட், எஸ் லார்ட், எந்த பொழுதும் உமக்கு நன்றி செலுத்துகிறவர்களாயும் ஆண்டவரே. எஸ், உம்முடைய திருவுளப்படி நடக்கிறவர்களாய் நீர் எங்களை மாற்றி விடுகிறதற்காய் நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவர். எஸ் லார்ட், ஆமென் ஆண்டவரே. ஓ பரிசுத்த ஆவியே, என் ஆன்மாவின் ஆன்மாவே, உம்மை ஆராதனை செய்கிறேன். இறைவா ஆராதனை செய்கிறேன். ஓ பரிசுத்த ஆவியே, என் ஆன்மாவின் ஆன்மாவே, உம்மை ஆராதனை செய்கிறேன். இறைவா ஆராதனை செய்கிறேன். என்னை ஒளிரச் செய்து வழிகாட்டும், புது வலுவூட்டி என்னை தேற்றும். என் கடமை என்னவென்று காட்டும், அதை கருத்தாய் புரிந்திட தூண்டும். என்ன நேர்ந்தாலும் நன்றி துதி கூறி பணிவேன் என் இறைவா.
உம் திருவுளப்படி என்னை நடத்தும், உம் திருவுளப்படி எம்மை நடத்தும். ஓ பரிசுத்த ஆவியே, என் ஆன்மாவின் ஆன்மாவே, உம்மை ஆராதனை செய்கிறேன். இறைவா ஆராதனை செய்கிறேன். ஆமென் ஆண்டவரே. எங்களை ஒளிரச் செய்து ஆண்டவரே, எங்களை வழிகாட்டும் ஆண்டவரே. எஸ் லார்ட், எங்களுக்கு புது வலுவூட்டி எங்களை தேற்றும் ஆண்டவரே. அப்பா, எங்களுடைய சரீரம் முழுவதும் ஆண்டவரே ஒளி பொருந்தியதாய் நீங்கள் எங்களை மாற்றுகிறதற்காய் நன்றி ஆண்டவரே. Yes Lord, we are a lighted being Lord. Amen ஆண்டவரே. அப்பா, தூரத்தில் இருந்து பூமியை பார்க்கிற பொழுது ஆண்டவரே, அது நீல வண்ணத்தில் மின்னும் என்று அவர்கள் சொல்லுகிறார்களே ஆண்டவரே. நாங்கள் இங்கிருந்து வானத்திலே பார்க்கிறது எல்லாம் ஆண்டவரே மின்னுகிறதாய் தோன்றுகிறது ஆண்டவரே. ஆனால் அவைகளிடத்திலே போனால் நாங்கள் அந்த மின்னலை பார்க்க முடியாது என்று சொல்லுகிறார்கள் ஆண்டவரே. அப்ப அது போலவே நாங்களும் ஆண்டவரே ஒளி பொருந்தியவர்களாய் இருக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, நீர் ஒளியா இருக்கிறீர் என்று வாசிக்கிறோம் ஆண்டவரே. ஒளியின் இடத்திலே இருள் இல்லை ஆனதினாலே ஆண்டவரே எங்களை ஒளிரச் செய்வீராக ஆண்டவரே. உச்சி முதல் உள்ளங்கால் வரையிலும் ஆண்டவரே எங்களுடைய சரீரத்தின் ஒவ்வொரு பாகங்களும் ஆண்டவரே ஒளி பொருந்தியதாய் மாற்றுவீராக. கண்கள் ஒளி பொருந்தியதாய், பார்வை ஒளி பொருந்தியதாய், வார்த்தை ஒளி பொருந்தியதாய், சரீரத்தின் காரியங்கள் ஒவ்வொன்றும் ஆண்டவரே ஒளி பொருந்தியதாய் எங்களை நீர் மாற்றுகிறதற்காய் நன்றி ஆண்டவரே. எங்களிடத்திலே ஒளி உண்டாயிருக்கிறதினாலே ஆண்டவரே நாங்கள் வலுவூட்டப்பட்டவர்களாய் திடமாய் இருக்கிறோம் ஆண்டவரே. வலுவூட்டப்பட்டிருக்கிறோம் ஆண்டவரே. ஒளி எதையும் கடந்து செல்லுமானதினாலே ஆண்டவரே, கூராக்கப்பட்ட ஒளி எதையும் கடந்து செல்லுமானபடியினாலே ஆண்டவரே, கூராக்கப்பட்ட ஒளி எதையும் கடந்து செல்லுமானபடியினாலே ஆண்டவரே. அப்பா, நாங்கள் ஒளி பொருந்தியவர்களாய் வலுவூட்டப்பட்டவர்களாய் ஆண்டவரே சகலத்தையும் கடந்து ஆண்டவரே மேலாய் எழும்பி ஆண்டவரே. எஸ் லார்ட், எஸ் லார்ட், ஆமென் ஆண்டவரே. வல்லமை மிகுந்தவர்களாய் ஆண்டவரே இந்த உலகத்திலே நீர் எங்களுக்கு வைத்திருக்கிற சகல கடமைகளையும் செய்ய ஆண்டவரே. இந்த உலகத்திலே நீர் எங்களை பிறப்பெடுக்க வைத்திருக்கிறது ஒரு காரியத்தின் நிமித்தமாய் ஆண்டவரே, அவனவனுக்கென்றும் அவள் அவளுக்கென்றும் நீங்கள் காரியங்களை கொடுத்திருக்கிறதினாலே ஆண்டவரே, அப்பா அந்த காரியங்களை அறிந்து அதன்படி செய்ய ஆண்டவரே, எங்களுடைய கடமை என்ன என்று எங்களுக்கு காட்டி ஆண்டவரே, எங்களுடைய பிறப்பின் நோக்கம் என்னவென்று அறிந்து ஆண்டவரே, அந்த பிறப்பின் நோக்கத்தை வெளிப்படுத்தும்படியாய், ஏனோ தானோ என்று வாழாமல் ஆண்டவரே, எதையோ செய்தோம் என்று வாழாமல் ஆண்டவரே, யாருக்காகவும் வாழாமல் ஆண்டவரே, நீர் எங்களுக்கு ஏற்படுத்தியிருக்கிற காரியத்திற்கு என்று ஆண்டவரே நாங்கள் வாழ ஆண்டவரே, அப்பா நீர் எங்களுக்கு என்று ஏற்படுத்தியிருக்கிற காரியத்திற்காக நாங்கள் வாழ ஆண்டவரே, எங்களுடைய கடமை என்னவென்று காட்டி ஆண்டவரே, அதை கருத்தாய் புரிந்து கொண்டு ஆண்டவரே, அதை உள்ளத்தின் ஆழத்திலே புரிந்து கொண்டு ஆண்டவரே, எஸ் லார்ட், எஸ் லார்ட், ஆமென் ஆண்டவரே. அதை செய்கிற பொழுது ஆண்டவரே, செய்கிற செயலை குறித்தும் ஆண்டவரே, அதனாலே எங்களுக்கு உண்டாகிற சகலவற்றை குறித்தும் ஆண்டவரே, எஸ் லார்ட், நாங்கள் எப்பொழுதும் உமக்கு நன்றி கூறுகிறவர்களாய் ஆண்டவரே, என்ன நேர்ந்தாலும் நன்றி கூறுகிறவர்களாய் ஆண்டவரே, எங்களுடைய வாழ்க்கையிலே இந்த காரியங்களை நிமித்தமாய் ஆண்டவரே, நீர் எங்களுக்கு ஒளிபெறச் செய்கிறதினாலே ஆண்டவரே, அதனாலே எங்களுக்கு வலு வந்ததினாலே ஆண்டவரே, எங்களிடத்திலே வந்த வலுவின் நிமித்தமாய் எங்களுடைய காரியங்களை ஆண்டவரே நேர்த்தியாயும் திடமாயும் செய்கிறதினாலே ஆண்டவரே, எங்களுக்கு என்ன நேர்ந்தாலும் ஆண்டவரே அவைகளுக்கெல்லாம் நன்றி செலுத்தி ஆண்டவரே, இயேசுவுடைய திருவுளப்படி நடக்க நீர் கிருபை பண்ணுகிறதற்காய் நன்றி ஆண்டவரே. இந்த பாடலிலும் ஆண்டவரே இந்த மிகப்பெரிய சத்தியம் அமைந்திருக்கிறதை ஆண்டவரே இந்த காலை வேளையிலும் நீர் எங்களுக்கு உணர்த்தி இருக்கிறதினாலே நன்றி ஆண்டவரே. ஏதோ எடுத்தோம் கொடுத்தோம் என்று பாடினாலும் ஆண்டவரே, இந்த காலை வேளையிலும் ஆண்டவரே இந்த சத்தியத்தை நீங்க உணர பண்ணி இருக்கிறதினாலே நன்றி ஆண்டவரே. எஸ் லார்ட், எங்களை ஒளிரச் செய்து வழிகாட்டும் ஆண்டவரே, எங்களை ஒளிரச் செய்து வழிகாட்டும், புது வலுவூட்டி எம்மை தேற்றும், எம்மை ஒளிரச் செய்து வழிகாட்டும், புது வலுவூட்டி எம்மை தேற்றும், என் கடமை என்னவென்று காட்டும், அதை கருத்தாய் புரிந்திட தூண்டும், என்ன நேர்ந்தாலும் நன்றி துதி கூறி பணிவேன் என் இறைவா, உம் திருவுளப்படி எம்மை நடத்தும், உம் திருவுளப்படி எம்மை நடத்தும், உம் திருவுளப்படி எம்மை நடத்தும். ஓ பரிசுத்த ஆவியே, என் ஆன்மாவின் ஆன்மாவே, உம்மை ஆராதனை செய்கிறோம் இறைவா, ஆராதனை செய்கிறோம்.
அப்பா நன்றி, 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 ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம், நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம், நன்றி அப்பா, நன்றி லார்ட், நன்றி ஆண்டவரே, ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா, நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம். Yes, Holy Lord, we praise your mighty name, Lord. Amen ஆண்டவரே. Yes, amen ஆண்டவரே. Yes, amen. நான் ஒளியை உண்டாக்குகிறேன், இருளை படைக்கிறேன், நல் வாழ்வை அமைப்பவன் நான், தீமையை படைப்பவனும் நானே, இவை அனைத்தையும் செய்யும் ஆண்டவர் நானே. வானங்கள் பனி மழை என வெற்றியை அனுப்பட்டும், மேகங்கள் மாரி என அதை பொழியட்டும், மண்ணுலகம் வாய் திறந்து விடுதலை கனி வழங்கட்டும், அதனுடன் நீதி துளிர்க்கச் செய்யட்டும். இதை செய்பவர் ஆண்டவராகிய நானே. ஆமென் ஆண்டவரே. அப்பா, இந்த நல்ல நாளிலும் ஆண்டவரே, இந்த அருமையான வேத பகுதியை தந்திருக்கிறதினாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. ஒளியை உண்டாக்குகிறது நானே, இருளை படைக்கிறேன் என்று சொல்லுகிறீங்க ஆண்டவரே. எஸ், நீங்க ஒளியை உண்டாக்குகிறீங்க. எஸ், ஆமென் ஆண்டவரே. இருளை படைக்கிறதும் நீங்க. எஸ் லார்ட், ஆமென் ஆண்டவரே. நல வாழ்வை அமைப்பவன் நானே, தீமையை படைப்பவனும் நானே என்று நீங்கள் சொல்லுகிற பொழுது ஆண்டவரே, இருளுக்கும் நீங்க அதிபதியா இருக்கிறீங்க, தீமைக்கும் அதிபதியா இருக்கிறீங்க. இருள் தேவையான இடத்திலே இருளும் ஆண்டவரே, தீமை தேவையான இடத்தில் தீமையை ஆண்டவரே ஏற்படுத்துகிறவர் நீர் என்று ஆண்டவரே. இந்த காலை வேளையிலும் ஆண்டவரே, இது நாள் வரையிலும் ஆண்டவரே, அங்கே ஒரு சிலர் பேசின காரியங்களை குறித்து ஆண்டவரே இப்படித்தானா என்று யோசித்த பொழுது ஆண்டவரே, எஸ், இந்த காலை வேளையிலும் ஆண்டவரே, உம்முடைய வசனத்தின் ஊடாய் ஆண்டவரே என்னோடு கூட இடைப்பட்டதினாலே நன்றி ஆண்டவரே. எஸ், ஃபர்பிடன் என்று சொல்லப்படுகிறவை எல்லாம் ஆண்டவரே சத்தியமாய் இருக்கிறதினாலே ஆண்டவரே, இது காலை வேளையிலும் ஆண்டவரே, எஸ் லார்ட், ஆமென் ஆண்டவரே, எங்களை ஒளிவூட்டி செய்கிற தேவனே, நீர் ஒளியை படைத்திருக்கிறீர் ஆண்டவரே. அப்பா, எங்களிலே இருளை நடமாட பண்ணுகிறவரே, இருளை உண்டாக்கினவரும் நீர் தானே ஆண்டவரே. நல்ல வாழ்வை ஏற்படுத்தினதும் நீங்க ஆண்டவரே, தீய காரியங்களை உண்டு பண்ணினதும் நீங்க ஆண்டவரே. இவை அனைத்தையும் செய்கிறது நீர் என்று ஆண்டவரே. எஸ், இந்த காலை வேளையிலும் ஆண்டவரே முற்றிலுமாய் அறிந்து கொள்ள பண்ணி இருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. வானங்கள் பனி மழை என ஆண்டவரே வெற்றியை அனுப்புகிறது ஆண்டவரே. எஸ் லார்ட், எஸ் லார்ட், ஆமென் ஆண்டவரே. வானத்தில் இருந்து ஆண்டவரே வெற்றி ஆண்டவரே, பனி மழை என ஆண்டவரே, பனி மழை என ஆண்டவரே, எஸ், எங்களை சுற்றிலும் பொழிகிறதற்காய் நன்றி ஆண்டவரே. எங்கள் மேலே பொழிகிறதற்காய் நன்றி ஆண்டவரே. அதனாலே நாங்கள் செய்கிற அனைத்து காரியங்களும் ஜெயமாய் மாறிவிடுகிறதற்காய் நன்றி ஆண்டவரே.
அனைத்து காரியங்களும் ஜெயமாய் மாறிவிடுகிறதற்காய் நன்றி ஆண்டவரே. அனைத்து காரியங்களையும் ஜெயமாய் மாற்றிவிட்டதற்காய் நன்றி ஆண்டவரே. எஸ், செய்கிற காரியங்கள் ஒவ்வொன்றும் ஜெயமாய் மாறுகிறது. செய்கிற காரியங்கள் ஒவ்வொன்றும் ஜெயமாய் மாறுகிறது. நன்றி. நாங்கள் செய்கிற காரியங்கள் ஒன்றொன்றும் ஜெயமாய் மாறுகிறது. நன்றி, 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 நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. எஸ் லார்ட். வானங்கள் பனி மழை என ஆண்டவரே வெற்றியை அனுப்புகிறதற்காய் நன்றி ஆண்டவரே. மேகங்கள் மாறி என அதை பொழியட்டும் ஆண்டவரே. மேகங்களிலிருந்து ஆண்டவரே மழை பொழிகிறது போல ஆண்டவரே. எஸ் லார்ட், வெற்றி எங்கள் மேலே பொழியப்படுகிறதற்காய் நன்றி ஆண்டவரே. மண்ணுலகம் ஆண்டவரே வாயை திறந்து ஆண்டவரே. எஸ் லார்ட், மண்ணுலகம் வாயை திறந்து ஆண்டவரே. எஸ் லார்ட், விடுதலை கனியை வழங்கி ஆண்டவரே நீதியை செய்கிறதற்காய் நன்றி ஆண்டவரே. நீதியை செய்கிறதற்காய் நன்றி ஆண்டவரே. நீதியை செய்கிறதற்காய் நன்றி ஆண்டவரே. எஸ் லார்ட், நீதியை செய்து விடுகிறதற்காய் நன்றி ஆண்டவரே. எஸ் லார்ட், நீதியை செய்து விடுகிறதற்காய் நன்றி ஆண்டவரே. நீதியை செய்து விடுகிறதற்காய் நன்றி ஆண்டவரே. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நன்றி அப்பா, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. Yes Lord, yes Lord, yes Lord, yes Lord, yes Lord. Amen ஆண்டவரே. விடுதலை உண்டாகிறது எங்கெங்கெல்லாம் நீதி செயல்படுகிறதோ ஆண்டவர், எங்கெங்கெல்லாம் நீதி உண்டாகிறதுனாலே ஆண்டவரே, தேவரீர் சகலத்தையும் மேன்மையாய் நேர்த்தியாய் நடத்தி இருக்கிறதினாலே நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே. எஸ், உம்முடைய வல்ல கரத்தினாலே எங்களை மூடிக்கொண்டு ஆண்டவரே, உம்முடைய கிருபையினாலும் இரக்கத்தினாலும் எங்களை சூழ்ந்து கொண்டிருக்கிறதினாலே நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே. எஸ், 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 நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. அப்பா, இதோ இந்த நல்ல நாளிலும் ஆண்டவரே, அப்பா எங்கள் மீது உம்முடைய ஆசீர்வாதங்களை கூறி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா எங்கள் மேலே ஆண்டவரே உம்முடைய ஆசீர்வாதங்களை கூறி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா நீர் எங்களுக்கு தானமாய் தந்திருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, தாரமாய் தரப்பட்டிருக்கிற மனைவியர் ஆண்டவரே, அப்பா எங்களுடைய பெற்றோர்கள் ஆண்டவரே, அப்பா எங்களுடைய உடன் பிறப்புகள் ஆண்டவரே, அனைவரையும் உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். அவர்கள் அனைவர் மீதும் ஆண்டவரே, அப்பா இந்த நாளிலும் ஆண்டவரே ஆவிக்குரிய கனிகள் அனைத்தும் உண்டாயிருக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எங்கள் மத்தியிலே அன்பு உண்டாயிருப்பதாக, எங்கள் மத்தியிலே மகிழ்ச்சி உண்டாயிருப்பதாக, எங்கள் மத்தியிலே அமைதி உண்டாயிருப்பதாக, எங்கள் மத்தியிலே பொறுமை உண்டாயிருப்பதாக, எங்கள் மத்தியிலே பரிவு, நன்னயம், நம்பிக்கை, பணிவு, தன்னடக்கம் ஆண்டவரே எங்கள் மத்தியிலே காணப்படுகிறதற்காய் நன்றி ஆண்டவரே.
Yes Lord, yes Lord, yes Lord. ஆமென் ஆண்டவரே. நன்றி ஆண்டவரே. எங்கள் மேலே உம்முடைய பரிசுத்தம், பாதுகாப்பு, சமாதானம், நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, மகிழ்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்த பெருவாழ்வு, சிறப்பு, ஜெயமும் ஆண்டவரே நீங்க தந்து விடுகிறதற்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா, இதோ இந்த நல்ல வேளையிலும் ஆண்டவரே, அப்பா எங்களுடைய உற்றார் உறவினர்களை உம்முடைய கரத்தில் ஒப்புக்கொடுக்கிறோம். நல்ல நண்பர்களை, உடன் உழைப்பாளர்களை, அறிந்த தெரிந்த ஜனங்களை, அவருடைய குடும்பங்கள் அனைத்தையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, அவர்கள் அனைவர் மீது உம்முடைய பரிசுத்தம், பாதுகாப்பு, சமாதானம், நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, மகிழ்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்த பெருவாழ்வு, சிறப்பு, ஜெயமும் ஆண்டவரே. தூய ஆவியின் கனிகளாகிய ஆண்டவரே, அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, நன்னயம், நம்பிக்கை, கனிவு, தன்னடக்கம் ஆண்டவரே அனைத்தும் காணப்படுகிறதற்காய் உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா, எங்களுடைய சபை உம்முடைய கரத்தில் ஒப்புக்கொடுக்கிறோம். வழி நடத்துகிற பிள்ளைகளை, வழிகாட்டுகிற பிள்ளைகளை உம்முடைய கரத்தில் ஒப்புக்கொடுக்கிறோம். அறிந்த தெரிந்த கூடுகைகளை உம்முடைய கரத்தில் ஒப்புக்கொடுக்கிறோம். அதை நடத்துகிற ஊழியக்காரர்கள், எங்களை வளர்த்த ஆவிக்குரிய தகப்பன் மாரை உம்முடைய கரத்தில் ஒப்புக்கொடுக்கிறோம். அவர்கள் அனைவர் மீதும் உம்முடைய பரிசுத்தம், பாதுகாப்பு, சமாதானம், நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, மகிழ்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்த பெருவாழ்வு, சிறப்பும் ஜெயமும் உண்டாகும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எல்லோர் மேலும் ஆண்டவரே ஆவியின் கனிகளாகிய ஆண்டவரே அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, நன்னயம், நம்பிக்கை, கனிவு, தன்னடக்கம் அனைத்தும் உண்டாயிருக்கிறதற்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. எங்களுடைய தேசத்தையும் ஆண்டவரே, தங்கி இருக்கிற தேசத்தையும் ஆண்டவரே, பிள்ளைகள் தங்கி இருக்கிற தேசங்களை உம்முடைய கரத்தில் ஒப்புக்கொடுக்கிறோம் ஆண்டவரே. தேசங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். தேசங்கள் ஒவ்வொன்றிலும் ஆண்டவரே உம்முடைய பரிசுத்தம், பாதுகாப்பு, சமாதானம், உங்களுடைய நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, மகிழ்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்த பெருவாழ்வு, சிறப்பும் ஜெயமும் ஆண்டவரே. தூய ஆவியின் கனிகளாகி ஆண்டவரே அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, நன்னயம், நம்பிக்கை, கனிவு, தன்னடக்கம் ஆண்டவரே அனைத்தும் உண்டாயிருக்கிறதற்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
இந்த வேளையிலும் ஆண்டவரே எங்களிடத்திலே ஜெபிக்க கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, அப்பா எங்களுக்கு நாங்கள் ஜெபிக்கிறோம் என்று நினைக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, அப்பா எங்களுக்கென்று ஜெபிக்கிற பிள்ளைகள் அனைவர் மேலும் ஆண்டவரே உம்முடைய நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, மகிழ்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசிர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பும் ஜெயமும் ஆண்டவரே தூய ஆவியின் கனிகளாகி ஆண்டவரே அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, நன்னயம், நம்பிக்கை, கனிவு, தன்னடக்கம் ஆண்டவரே அனைவரிடத்திலும் நீங்க உண்டு பண்ணி வைக்கிறதற்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. நாங்கள் பிறந்த மண்ணை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொட்டுகிறோம். நிலம் ஆசிர்வதிக்கப்பட்டிருக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உன்னதத்தின் ஆவியானவர் இறங்கும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா இந்த நல்ல வேளையிலும் ஆண்டவரே, எஸ், அந்த இடத்தின் மீது ஆண்டவரே உம்முடைய பரிசுத்தம், பாதுகாப்பு, சமாதானம், உங்களுடைய நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, மகிழ்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பும் ஜெயமும் ஆண்டவரே அப்பா நீங்க உண்டு பண்ணி வைக்கிறதற்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. ஆவியின் கனிகளாகி ஆண்டவரே அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, நன்னயம், நம்பிக்கை, கனிவு, தன்னடக்கம் ஆகியவை அவர்களிடத்திலே அந்த நிலத்தின் இடத்திலே ஆண்டவரே செழித்து பெருகும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா இந்த நல்ல வேளையிலும் ஆண்டவரே, எஸ் லார்ட், எங்களுடைய பிள்ளைகள் படிக்கிற பள்ளிக்கூடங்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். கல்லூரிகளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். பல்கலைக்கழகங்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். அந்த இடங்களில் எல்லாம் ஆண்டவர் அவர்கள் தங்கியிருக்கிற இடம், தங்கி படிக்கிற வகுப்பறை ஆண்டவரே, போகிற இடம், வருகிற இடம், கூட படிக்கிற பிள்ளைகள், படித்து கொடுக்கிறவர்கள், உறுதுணையாய் இருக்கிறவர்கள் என அனைவர் மீதும் ஆண்டவர், அனைத்து இடங்களின் மீதும் ஆண்டவரே உம்முடைய பரிசுத்தம், பாதுகாப்பு, சமாதானம், நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, மகிழ்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பு, ஜெயமும் ஆண்டவரே உண்டாயிருப்பதாக. அந்த இடங்களிலே தூய ஆவியின் கனிகளாகிய ஆண்டவரே அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, நன்னயம், நம்பிக்கை, கனிவு, தன்னடக்கம் ஆண்டவரே இவைகள் உண்டாயிருக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்படியே நீங்க ஆசீர்வதிக்கிறதற்காய் நன்றி ஆண்டவரே. இந்த நாளும் ஆண்டவரே அபரிமிதத்தின் நாளாய் ஆண்டவரே, செழிப்பின் நாளாய், மனமகிழ்ச்சியின் நாளாய், குதூகலத்தின் நாளாய், கொண்டாட்டத்தின் நாளாய், அர்ப்பணிப்பின் நாளாய், ஆனந்தத்தின் நாளாய், வருமானத்தின் நாளாய், ஏகபோகத்தின் நாளாய் ஆண்டவரே அப்பா நீர் மாற்றி ஆண்டவரே இந்த நாள் ஆண்டவரே எஸ் மன ரம்யம் மிகுந்த நாளாய் நீங்க மாற்றிவிட்டதற்காய் நன்றி ஆண்டவரே. திருப்பி வருகிற பொழுது ஆண்டவரே மன நிம்மதியோடு திருப்பி வரவும் ஆண்டவரே, எஸ் நிறைவோடு திருப்பி வரவும் ஆண்டவரே. ராத்திரி படுக்கைக்கு செல்லுகிற பொழுது ஆண்டவரே சுகமாய் செல்லவும் ஆண்டவரே. எஸ் மீண்டும் நாளை காலை எழும்பி ஆண்டவரே உம்மை ஆரவாரத்தோடு ஆராதிக்கிற கிருபையை தேவரீர் எங்களுக்கு தந்து விடுகிறதற்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம். துதி கன மகிமெல்லாம் ஒருவருக்கு செலுத்துகிறோம். வல்ல மீட்பரின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.